بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கல் அலைஹி. நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் பின்பற்ற தகுதியானவர் அல்லாஹுடைய இறுதி இறை தூதரான அண்ணலம் பெருமகனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்கிற தூதுத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம். எப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் சுவர்க்கத்திலே ஒன்று கூட செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். ஐந்து கோரிக்கைகள் என்கிற தலைப்பின் கீழ் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை குறித்தும், அந்த பிரார்த்தனையில் இடம்பெற்றிருக்கிற ஐந்து முக்கியமான கோரிக்கைகள் குறித்தும் இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் ஏராளமான பிரார்த்தனைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ஏராளமான பிரார்த்தனைகளை சொல்லுவதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஏராளமான பிரார்த்தனைகளை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அவர்கள் கற்றுத்தருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்ட சில சூழ்நிலைகளை சொல்லி, குறிப்பிட்ட சில சந்தர்ப்பங்களை நீங்கள் சந்தித்தால், குறிப்பிட்ட நேரங்களை நீங்கள் அடைந்தால் இந்த பிரார்த்தனையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லியும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டியிருப்பதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக தூங்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் அடைந்தால் தூங்குவதற்கு முன்பாக இந்த பிரார்த்தனையை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பயணத்திற்கு புறப்பட்டால் பயணத்திற்கு முன்பாக இந்த பிரார்த்தனையை, இந்த துவாவை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று ஏராளமான சூழல்களை பயன்படுத்தி, சந்தர்ப்பங்களை சொல்லி, நேரங்களை மேற்கோள் காட்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏராளமான பிரார்த்தனைகளை நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனையை தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். எந்த சூழலில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை வழிகாட்டியிருக்கிறார்கள் என்றால், இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வணக்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை வழிகாட்டுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் தொழுகை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி அந்த தொழுகையில் ஒரு பிரார்த்தனையை நீங்கள் கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அது எந்த தொழுகை என்றால், முஸ்லிம்களே பார்க்கிறோம், 2157வது செய்தியாக சொல்லப்படுகிறது. கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த தொழுகை இருக்கும் என்றால் அது இரவு தொழுகையாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அந்த இரவு தொழுகையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய வித்ரு தொழுகை, அந்த வித்ரு தொழுகையில் கடைசி ரக்காத்தில் ருக்குவிற்கு பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை தான் குனூத் என்கிற அந்த பிரார்த்தனை. நம்மெல்லாம் சமீபத்தில் ரமலானுடைய மாதத்தை கடந்து வந்திருக்கிறோம். ரமலானில இரவு தொழுகையில ஈடுபட்டிருப்போம், வித்ரு தொழுகையை தொழுதிருப்போம். வித்ரு தொழுகையின் கடைசி ரக்காத்தில் ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பின்னால் சிறிது நேரம் கொடுக்கப்பட்டு அந்த நேரத்தில் குனூத் என்கிற அந்த பிரார்த்தனையை ஓதக்கூடிய மக்களாக இருக்கிறோம். நம்மில் ஏராளமான மக்கள் அதை மரணம் செய்து வைத்தும் இருக்கிறோம். ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த வாசகத்தினுடைய பொருளை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் எப்படியான கோரிக்கைகளை உள்ளடக்கி நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து புரிந்து அந்த பிரார்த்தனையை நாம் செய்திருக்கிறோமா? நாம் ஏராளமான சூறாக்களை மனனம் செய்திருக்கிறோம், ஏராளமான பிரார்த்தனைகளை மனனம் செய்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதனுடைய அர்த்தங்களை, அதனுடைய tamil அர்த்தங்களை புரிந்துதான் நாம் அல்லாஹ்விடத்தில் அதை கேட்கிறோமா? யோசித்து பாருங்கள். ஏராளமான மக்கள் வெறுமே அரபி வாசகங்களை மாத்திரம் மனனம் செய்தவர்களாகத்தான் இன்றைக்கு இருக்கிறோம். ஆனால் வரலாறுகளிலே பார்க்கிறோம், அவர்களுடைய தாய்மொழிகளாக அரபிகள் இருந்த காரணத்தினால் எத்தனையோ செய்திகளை பார்க்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களாம் தொழுகை நடத்துகிற போது, சூறாக்களை ஓதுகிற போதே கண்ணீர் வடித்து அழக்கூடிய காட்சிகளை வரலாறுகள் பதிவு செய்வதை பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த வசனங்களுடைய அர்த்தங்களை அவர்கள் புரிந்திருந்தார்கள். அதனுடைய தாக்கம் அவருடைய கண்களில் கண்ணீராக வழிந்தோடுவதை நம்மால் பார்க்க முடிந்தது. ஏன் இன்றைக்கும் கூட சவுதிகளிலே அவர்கள் உலாமாக்கள் அவர்கள் தொழுகை நடத்துகிற போது சில சூறாக்களை ஓதுகிற போது அவர்கள் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். காரணம், அதனுடைய அர்த்தத்தை புரிந்ததால் அவர்களுடைய தாக்கத்தை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அப்படித்தான் இந்த குனூத் என்கிற இந்த துவாவிலே, இந்த பிரார்த்தனையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக ஐந்து முக்கியமான கோரிக்கைகளை கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். என்ன கோரிக்கைகள் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பாக அந்த குனூத்தினுடைய வாசகம், அல்லாஹும்ம மக்தினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத வ தவல்லினி ஃபீமன் தவல்லைத வபாரிக் அலி ஃபீமா அஹ்தைத வக்னி ஷர்ர மா ஹலைத ஃபஇன்னக தக்லி வலா யுக்லா அலைக ஃபஇன்னஹு லா யுதில்லு மன் வாலைத தபாரக்த ரப்பனா வதஆலைத என்பதுதான் இந்த குனூத்தினுடைய வாசகம். சில அறிவிப்புகள்ல எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு வாசகம் வருகிறது. கடைசி தபாரக்த ரப்பனா வத ஆலைத்த என்கிற அந்த வாசகத்திற்கு முன்பாக வலா இசுமன் ஆதைத்த என்கிற வாசகமும் இடம்பெறுவதை ஹதீஸ்களே பார்க்க முடிகிறது. அப்ப இதில் முக்கியத்துவம் வாய்ந்த இம்மை வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் தேவையான கோரிக்கைகளை உள்ளடக்கிய பிரார்த்தனையாக இருப்பதை பார்க்கிறோம். முதல் கோரிக்கை, அல்லாஹும்ம மக்தீனி ஃபீமன் ஹதைத்த, யா allah, நீ யாருக்கெல்லாம் இந்த உலகத்திலே நேர்வழி புரிந்திருக்கிறாயோ அவர்களோடு சேர்த்து எங்களுக்கும் நேர்வழி குடியா allah. இதுதான் அல்லாஹ்விடத்தில் வைக்கக்கூடிய முதல் முக்கியமான கோரிக்கை. யா allah, இந்த உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களில் நீ யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டினாயோ அவர்களோடு சேர்த்து எங்களுக்கும் நேர்வழி காட்டியா allah. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கோரிக்கை. நேர்வழி என்பது ஒரு அற்புதம், ஒரு பாக்கியம். எத்தனையோ மக்களுக்கு கிடைக்கப்படாத நேர்வழியை இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்து இந்த நேரத்தில் நம்மை ஒன்று கூட்டி இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நேர்வழி என்கிற பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் நாம் தினம்தோறும் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்துதான் நேர்வழி இறக்கி அருளப்படுகிறது. நாம் நினைத்த மனிதர்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுக்கப்பட முடியாது. allah யாருக்கு நாடுகிறானோ அவர்களை தேர்ந்தெடுக்கிறான், அவர்களுக்கு நேர்வழி வழங்குகிறான். வரலாறுகளை பார்க்கிறோம், நாம் யாருக்கெல்லாம் நேர்வழி வழங்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் வழங்கப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் தந்தைக்கு கிடைக்கப்படாத நேர்வழி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தைக்கு கிடைக்கப்படாத நேர்வழி, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி பிள்ளைகளுக்கு கிடைக்கப்படாத நேர்வழி, நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவிக்கு கிடைக்கப்படாத நேர்வழியை allah ரப்புல் ஆலமீன் அந்த நேர்வழியை யாருக்கு கொடுக்க நாடுகிறானோ அங்கே விதைக்கிறான். வரலாறுகள் பதிவு செய்கிறது. வரலாறிலே மிகவும் கொடுங்கோலன் ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய ஃபிரோனுடைய வீட்டிலே ஒரு இஸ்லாமியராக ஒருவரை வார்த்தெடுப்பதை பார்க்கிறோம். அவருடைய மனைவி ஆசியாவுக்கு allah ரப்புல் ஆலமீன் நேர்வழியை வழங்குகிறான். ஆனால் எத்தனையோ இறை தூதருடைய குடும்பத்தார்களுக்கு allah ரப்புல் ஆலமீன் நேர்வழியை வழங்கவில்லை. அப்ப அல்லாஹ்வின் புறத்திலிருந்தா நேர்வழி வருகிறது என்பதை நாம் உளப்பூர்வமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த நேர்வழி இந்த உலகத்திலே நாம் கடைபிடித்தால் தான் நாளை மறுமையிலே சுவனம் என்கிற அந்த பரிசை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இந்த நேர்வழியை தினம்தோறும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்க நேர்வழியில தானே இருக்கிறோம், ஆல்ரெடி ஏகத்துவவாதியா தானே இருக்கிறோம். தர்காவுக்கு செல்லுவதில்லையே, தாயத்தை தொங்க விடுவதில்லையே, அல்லாஹ்விற்கு இணையரிப்பதில்லையே, நாங்கள் தௌஹீதிலே தானே தடம்புரளமாகத்தானே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்களும் செய்ய வேண்டுமா? நிச்சயம் செய்ய வேண்டும். எந்த நேரத்திலும் allah ரப்புல் ஆலமீன் நம்மை தடம் போல செய்வான். ஏனென்றால் நம்மளுடைய கல்ப இறைவன் தன்னுடைய விரலுக்கு இடையில் வைத்திருக்கிறான். அவன் நினைத்தால் திருப்பி விடுவான். எத்தனையோ சம்பவங்களை உதாரணத்திற்கு பார்க்க முடியும். ஒரு போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் சற்று நேரம் ஓய்விற்காக காத்திருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஒரே ஒரு மனிதர் மாத்திரம் அந்த போர்க்களத்தை நோக்கி விரைகிறார். வீரகரமாக செயல்படுகிறார். எதிரிகளை எல்லாம் துவம்சம் செய்து பந்தாடி முன்னேறி கொண்டே இருக்கிறார். மற்ற சஹாபாக்கள் எல்லாம் பார்த்து மெச்சி பேசிக் கொள்கிறார்கள், இந்த மனிதரை போன்று இன்றைக்கு யாரும் நம்மிலே போர் புரிந்திருக்கவே முடியாது, அப்படிப்பட்டு வீரதீரமாக போர் புரிகிறாரே. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மனிதர் நரகவாதி. சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஏன்னா இப்படி போர்க்களத்துல உசுர பணயம் வச்சு இப்படி போரிட்டு சென்று கொண்டிருக்கிறார், இவர் நரகவாதியா?
உடனே அந்த சஹாபாக்கள் கூட்டத்தில் இருந்த ஒரு சஹாபி நபித்தோழர் அந்த மனிதரை பின்தொடர்கிறார். அவர் எங்கெல்லாம் ஓடுறாரோ இவரும் பின்னாடியே ஓடுறார். அவர் எங்கெல்லாம் தாமதம் செய்கிறாரோ இவரும் தாமதிக்கிறார். எங்கெல்லாம் போர் புரிந்து முன்னேறுகிறாரோ அவர் பின்னாடியே போறார். ஒரு கட்டத்தில் எதிரிகளால் அந்த மனிதர் தாக்கப்படுகிறார், கடுமையான காயங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார். அந்த காயத்தினுடைய வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த மனிதர் தன் கரத்தில் இருந்த வாளை எடுத்து பூமியிலே நட்டு வைத்து விட்டு தன்னுடைய நெஞ்சு பகுதியை அந்த வாளின் மீது வைத்து அமுக்கிக் கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார் அந்த மனிதர். அப்ப அதை பார்த்த ஷஹாபி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல விரைகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர்தான் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறீர்கள். உங்களுடைய வாக்கை நான் கண்கூடாக பார்த்தேன். அந்த மனிதர் வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராம், நிரந்தரமான நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம். அப்ப ஒரு பாருங்க, அந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் முஸ்லீமாக இருந்திருக்கிறார், போர்க்களத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். போர்க்களத்திலே சற்று நேரம் அவர் தாமதித்தால் ஜிஹாத் என்கிற ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்க முடியும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அந்தஸ்தை பறிக்கிறான். அவர் மரணிக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு இறை மறுப்பாளராக, தற்கொலை செய்து கொண்டவராக, நாளை மறுமையில் நரகத்திற்குரியவராக மாற்றப்படுகிறார் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த தருணத்திலும் எப்படி வேண்டாலும் நம் வாழ்க்கை மாற்றப்படலாம். அதனால் தினம்தோறும் நம்முடைய வாழ்க்கையில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை, அல்லாஹும்ம மக்தினி ஃபீமன் ஹதைத்த, யா அல்லாஹ், நீ யாருக்கெல்லாம் நேர்வழி வழங்கி இருக்கிறாயோ அவர்களோடு சேர்த்து எங்களுக்கும் நேர்வழியை கூடிய அல்லாஹ். இரண்டாவது கோரிக்கை, வாஃபினி ஃபீமன் ஆஃபைத்த, யா அல்லாஹ், நீ யாருக்கெல்லாம் ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாயோ அவர்களோடு சேர்த்து எங்களுக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை கூடிய அல்லாஹ். இன்றைக்கு மனிதர்கள் ஏராளமான மக்கள் பார்க்கிறோம், கடுமையான நோய்களால், துன்பங்களால், சோதனைகளால் ஆட்டுவிக்கப்படுவதை பார்க்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறோம், ஆனா எல்லாத்தையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கிறோம். புதுசு புதுசாக நோய்களை உண்டாக்கி கொண்டே இருக்கிறார்கள். புதிது புதிதான பிரச்சனைகளை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம் என்று மனிதர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். ஆரோக்கியமற்ற நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையை ஏராளமான மனிதர்கள் சந்திப்பதை பார்க்கிறோம். கேட்க வேண்டிய இந்த இம்மையில் நமக்கு பயனளிக்கக்கூடிய கோரிக்கையும் சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் இந்த குனூத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ், நீ யாருக்கெல்லாம் இந்த உலகத்தில் ஆரோக்கியமான நலவை வழங்கி இருக்கிறாயோ அவர்களோடு சேர்த்து எங்களுக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்து விடு யா அல்லாஹ் என்று கேட்பதுதான் இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவதாக, வத்த வல்லினி ஃபீமன் தவல்லைத்த, யா அல்லாஹ், நீ யாரையெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர்களோடு சேர்த்து எங்களையும் நீ பொறுப்பேற்றுக் கொள் யா அல்லாஹ். இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான். அவருடைய வாழ்க்கைக்கு அல்லாஹ் பொறுப்பு, அவருடைய மறுமையுடைய வெற்றிக்கு அல்லாஹ் பொறுப்பு, அவர்களே இஸ்லாமியராக தேர்ந்தெடுப்பது அல்லாஹுடைய பொறுப்பு. இப்படி ஏராளமான மனிதர்களை இறைவன் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறான். அப்படி யாரையெல்லாம் இறைவன் பொறுப்பெடுத்துக் கொண்டானோ அவர்களை யாராலும் வெல்ல முடியாது.
அவர்களை யார் நினைத்தாலும் இழிவடை செய்யவும் முடியாது. வரலாறுகளும் அதைத்தான் சொல்லுகிறது. பத்ருகளத்திலே பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதிர்பாராத விதமாக அந்த போர்க்களம் நடைபெறுகிறது. வெறும் 300 சொச்சம் நபர்களோடு அந்த போர்க்களத்தை அல்லாஹ்வுடைய தூதருடைய படை சந்திக்கிறது. எல்லா விஷயங்களிலும் ஒப்பிட்டு பார்த்தா எல்லாவற்றிலும் பலவீனம், எண்ணிக்கையிலே பலவீனம், ஆயுத தளவாடங்களிலே பலவீனம், கொண்டு வந்த வாகனங்களிலே பலவீனம். நிற்கக்கூடிய 300 சொச்ச நபர்களுடைய வயது வரம்பை பார்த்தால் எல்லாம் 50+, 40+. இப்படி இருக்கக்கூடிய பலவீனத்திற்கு மேல் பலவீனமாக நிற்கப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதருடைய படை ஒருபுறம், எதிர்புறத்திலே மிக பிரம்மாண்டமான எண்ணிக்கைகளோடு 1000த்திற்கும் மேற்பட்ட எதிரிபடைகள் ஒன்று கூடி இருக்கிறார்கள். ஆயுதங்களிலே பலம் வாய்ந்தவர்களாக நிற்கிறார்கள். போர்க்களத்திற்கு என்றே தயாராக வந்து நிற்கக்கூடிய அந்த மக்கள். அப்ப அன்றைய தினத்தில் என்ன நினைத்திருப்பார்கள்? இத்தோடு முடிந்தது கதை. 300 சொச்ச நபர்களை 1000 பேர் கொண்ட படை காலி செய்துவிடும், இத்தோடு இஸ்லாமிய மார்க்கம் அழிந்துவிடும் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு allah ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். தன் புறத்திலிருந்து வானவர்களை இறக்குகிறான், எதிரிகளை வீழ்த்துகிறான் என்பதுதான் வரலாறு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அப்ப allah ரப்புல் ஆலமீன் யாரேனும் ஒருவரை பொறுப்பெடுத்துக் கொண்டால் அவருக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று திரண்டாலும் அவர்களை தோற்கடிக்க முடியாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையும் அதைத்தானே சொல்லுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பாருங்கள். அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இதற்கு மேல் நாம் விட்டு வைக்க கூடாது, இத்தோடு அவருடைய கதையை முடித்தாக வேண்டும். இத்தோடு அவருடைய கதையை முடித்து விட்டால் இந்த ஏகத்துவ ஜோதியை அழைத்து விடலாம் என்று நினைத்தவர்கள் ஒரு பெரும் நெருப்பு குண்டத்தை உண்டாக்கி அதில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போய் தள்ளுகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை allah பொறுப்பெடுத்துக் கொண்டான். இறைவன் கட்டளையிடுகிறான். யாருக்கு கட்டளையிட்டான்? கூட்டத்திலே அந்த நெருப்பிலே தள்ளினார்களே அந்த மனிதர்களுக்கு கட்டளையிடவில்லை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடவில்லை. allah ரப்புல் ஆலமீன் அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகிறான். நெருப்பை நீ இப்ராஹிமுக்கு குளிமை தர வகையிலே மாறிவிடு என்று கட்டளையிடுகிறான். இறைவன் இப்ராஹிம் நபியை பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலிருந்து வெளிவருவதை பார்க்கிறோம். அப்ப allah ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதரை பொறுப்பெடுத்துக் கொண்டான் என்று சொன்னால் அவர்களை நெருப்பும் தீண்டாது. allah ஒரு மனிதரை பொறுப்பெடுத்துக் கொண்டான் என்று சொன்னால் அவருக்கு கடலும் வழிபிழந்து அவருக்கு வழிவகுக்கும் என்பது எத்தனையோ வரலாறுகள் நமக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட அந்த பொறுப்பேற்றலை allah ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கும். எல்லாம் இந்த உலகத்துல நீ யாரெல்லாம் பொறுப்பேற்றாயோ அவர்களோடு சேர்த்து எங்களையும் நீ பொறுப்பேற்றுக் கொள் யா அல்லாஹ் என்று கேட்பதுதான் மூன்றாவது கோரிக்கை. நான்காவது கோரிக்கை, வபாரிக் அலி ஃபீமா அஹ்தைத்த, யா அல்லாஹ் நீ எனக்கு வழங்கியதில் பரக்கத்து செய்வாயாக. இந்த உலகத்தில் எனக்கு வழங்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில், அந்த செல்வத்தில் உன்னுடைய அபிவிருத்தியை, உன்னுடைய அருளை எனக்கு புரிய அல்லாஹ். இன்றைக்கு ஏராளமான கோடீஸ்வரர்கள் இந்த உலகத்திலே வாழ்வதை பார்க்கிறோம். தன்னுடைய சொந்த பெயர்களில் விமானம் வச்சிருக்கிறான், தன்னுடைய சொந்த பெயர்களில் ஒரு தீவை வாங்கி வச்சிருக்கிறான். தான் நினைத்த தன்னுடைய நிம்மதிக்காக, தன்னுடைய சந்தோஷத்துக்காக பெரும் தோட்டங்கள், வயல்கள், அறிவுகளை எல்லாம் விலைக்கு வாங்கி வைத்துக் கொண்டு மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பதை பார்க்கிறோம். ஆனாலும் அவரிடத்திலே கேட்கப்பட்டால் அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லாம் இருக்குது, மாட மாளிகைகள் இருக்குது, கார் இருக்குது, ரிலாக்ஸ் செய்வதற்கு இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனா எங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லையே.
லட்ச லட்சமா சம்பாதிக்கிறேன் பாய், ஒரு பக்கத்துல அப்படியே அழிஞ்சு போயிட்டே இருக்குது, எங்கிட்டு போகுதுன்னே தெரியல, சம்பாதிக்கிறதெல்லாம் செலவுக்கு மேல் செலவாக இருக்கிறது, எவ்வளவு சம்பாதித்தாலும் பத்தலையே எங்களுக்கு என்று மனிதர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே ஒரு மனிதர் 10,000 தான் சம்பாதிக்கிறார் மாதம், தன்னுடைய வாழ்க்கை தேவை அத்துணையும் அதில் பூர்த்தி செய்து கொள்வதை பார்க்கிறோம். அப்ப எவ்வளவு நாம் சம்பாதித்தாலும் அதில் அல்லாஹ்வுடைய பரக்கத் அருள் இல்லை என்றால் அது நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதித்தாலும் நம்மளுடைய நிம்மதியை நம்மால் காண முடியாது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வே, நீ எனக்கு வழங்கியதில் பரக்கத்து செய், என்ன கொடுத்திருக்கிறாயோ அதில் எனக்கு அருள் புரிய அல்லாஹ் என்று கேட்பதுதான் நான்காவது கோரிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. சில மனிதர்களுக்கு எந்த பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு சந்தர்ப்பங்களே அமையப்பட்டிருக்காது, அவர்கள் வறுமையில் வாழ்வது ஒரு புறம், அது ஒரு லிஸ்ட் கேட்டகரி. சில மனிதர்களுக்கு எல்லா சந்தர்ப்பமும் இருக்கும் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு, சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா சந்தர்ப்ப சூழல்கள் இருந்தும் அவர் அதை தவிர்ந்து கொள்ளுகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிதான் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு பெரும் அரபு சாம்ராஜ்யத்தின் தலைவராக இருந்தாங்க. அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்கிற ஒரு பொறுப்பையும் வகித்தார்கள். அதையும் தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் கண்ணிமைத்தால் கையசைத்தால் செய்து முடிப்பதற்கு அவர்களை சுற்றி நபித்தோழர்களும் இருந்தார்கள். எல்லா சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஒரு அரபு தீபகற்பத்தின் ஜனாதிபதி, தன் கரங்களிலே அரசு கருவூலம் எல்லாம் இருந்தும் கூட நபிகளாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஒரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு உமர் அவர்கள் அவருடைய வீட்டுக்கு செல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய முதுகு விழாபுறங்களில் அவர்கள் படுத்திருந்த அந்த பாயினுடைய அந்த அச்சுக்கள் பதிந்திருப்பதை உமர் அலி அவர்கள் பார்த்து கண்ணீர் விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, பாரசீக மன்னர்கள் எல்லாம் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, பெரும் அரபு கற்பத்தின் தீபகற்பத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏன் இந்த நிலை? அல்லாஹ்வுடைய இறை தூதருக்கு ஏன் இந்த நிலை? நீங்களும் சுகபோகமான வாழ்க்கையை வாழக்கூடாதா? ஒரு பாயை தவிர்த்து ஏதாச்சும் ஒரு விரிப்பை விரிச்சு கூட கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளிக்கிறார்கள், அவர்களுக்கு இம்மை இருக்கிறது, நமக்கு மறுமை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப எல்லா சந்தர்ப்பங்களும் இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ அது போதுமானது என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை கடத்திருக்கிறார்கள் என்று வரலாறுகளில் ஏராளமான செய்திகள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த பிரார்த்தனையும் நாம் தினம்தோறும் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கும். யா அல்லாஹ், நீ எனக்கு என்ன வழங்கி இருக்கிறாயோ, என்ன செல்வத்தை கொடுத்திருக்கிறாயோ அதில் உன்னுடைய பரக்கத்தை கொடு யா அல்லாஹ் என்று கேட்க வேண்டும். இறுதியான கோரிக்கை, பக்கினி சர்ரமாக அழைத்த யா அல்லாஹ், நீ செய்து வைத்த முடிவின் தீங்குகளிலிருந்து எங்களை காப்பாற்று.
எதிர்காலத்துல நாம் என்ன சந்திப்போம், என்ன பாவங்கள் நம்மை வந்து அடைய இருக்கிறது, என்ன தீங்குகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று யாருக்கும் தெரியாது. allah ஒருவனே அறிந்தவன். நம்முடைய வாழ்க்கையிலே allah ரப்பல் ஆலமீன் எப்படி விதியை அமைத்திருக்கிறான் என்பதை எந்த மனிதராலும் அறிந்து கொள்ள முடியாது. allah நன்மையும் வைத்திருக்கலாம், தீமையை சந்திக்கக்கூடிய அந்த சூழலையும் அமைத்து வைத்திருக்கலாம். எல்லாம் அல்லாஹ்வே அறிந்தவன். அந்த விதியிலிருந்து யா allah அந்த விதியின் தீங்குகள் ஏதேனும் ஒன்று தீங்குகளாக எனக்கு நேரிட்டால் அதிலிருந்து எங்களை காப்பாற்று. எதிர்காலத்துல ஏதாச்சும் ஒரு விபத்துக்கு நான் நேரிட்டால் அதிலிருந்து என்னை காப்பாற்று. எத்தனையோ செய்திகளே வரலாறு, எத்தனையோ செய்திகள் நம் நிகழ்காலத்திலே பார்க்க முடியும். ஒரு மனிதர் டெய்லி ஒரு பஸ்ல போயிட்டே இருக்கிறார். அன்னைக்கு அந்த பஸ் மிஸ் பண்ணிடுறாரு. அந்த பஸ் பார்த்தா ஆக்சிடென்ட். சொல்லக்கூடிய காட்சியில பார்க்கணும், டெய்லி இந்த பஸ்ல தான் பாய் நான் போவேன், இன்னைக்குன்னு பார்த்து மிஸ் பண்ணிட்டேன், அந்த பஸ் ஆக்சிடென்ட், allah என்னை காப்பாத்திட்டான். இப்படி விதிகள் மாறும். எத்தனையோ சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், வீடியோக்கள்ல பார்ப்போம். அப்பதான் ஒரு மனிதர் பைக்கை அப்படி நிப்பாட்டி இப்படி இறங்கி போவாரு, மரம் சாயும் பைக் மேல விழுந்துரும். ஒரு நொடி தாமதித்திருந்தால் அந்த மரம் அவர் மேல விழுந்திருக்கும். அப்ப சில விதிகளில் இறைவன் இப்படி எழுதியிருப்பான், இவர் இந்த தருணத்துல இங்க போவார், இப்படியான விபத்துகள் நேரிட இருக்கும், அந்த தருணத்தில் அவர் காப்பாற்றப்படுவார். அப்ப நாமும் அந்த விதியின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த விதி மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் புரட்டலாம். ஒரு வரலாற்று நிகழ்வை பார்க்கிறோம். ஹந்தக் போர், அகல் போர் என்று சொல்வார்கள். அந்த போர்க்களத்துல கடுமையான யூதருடைய சதிவலையால் காபிர்கள் யூதர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து பிரம்மாண்டமான படைகளோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய படையை கொல்லுவதற்காக திட்டம் தீட்டுகிறார்கள், ஒன்று திரண்டு வருகிறார்கள். அந்த தருணத்தில் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மதீனாவை சுற்றிலும் எதிரிகள் வராத வண்ணம் ஒரு பெரும் அகலை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான குளிருக்கு மத்தியில் நீண்ட நெடிய ஒரு வரலாற்று சம்பவம், சுருக்கமா சொல்றேன். அப்ப அந்த தருணத்தில் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒரு சஹாபியை கூப்பிடுறாங்க, நீங்க போய் எதிரியுடைய படையில ஊடுருவி அவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, என்ன திட்டம் தீட்டி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் உளவு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபியை அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் போறாரு, அகலை தாண்டாரு, கடுமையான குளிருக்கு மத்தியில போறாரு. அவர் சொல்லக்கூடிய செய்தி, கடுமையான குளிர் தான், ஆனா அங்க போகும்போது allah எனக்கு லேசாக்கிட்டான், ஒரு வெந்நீரில் தண்ணீரில் நடப்பதை போன்று எனக்கு லேசாக்கிட்டான் அந்த பயணத்தை. நான் போயிட்டேன், எதிருடைய படைக்குள்ள ஊடுருவிட்டேன், எத்தனை பேர் இருக்கிறாங்க எல்லாம் கணக்கெடுத்துட்டார். ஒரு கட்டத்துல பார்த்தா அவருக்கு முன்னால் ஒரு மனிதர் அமர்ந்திருக்கிறார், நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். யாருன்னு பார்த்தா அபு சுஃபியான், அந்த எதிரி படையினுடைய தளபதி, அவர்தான் தலைவர். இவர் கையில வில்லு இருக்கு, அம்பு இருக்கு, அம்பு எடுக்கிறாரு, வில்ல எடுக்கிறாரு, அம்பை சொருகிட்டாரு, குறி வச்சுட்டாரு அபு சுஃபியானை நோக்கி. கையை அப்படி விரல எடுத்தா அபு சுஃபியான் காலி, போர்க்களத்துல வெற்றி, எதிருடைய படையினுடைய தளபதி கொல்லப்பட்டு விட்டால் அந்த போர்க்களத்திலிருந்து அவர்கள் பின்வாங்கி விடுவார்கள்.
அந்த சஹாபி அதான் நினைச்சார். வில்ல எடுத்துட்டாரு, அம்ப சொருவிட்டாரு, குறி வச்சுட்டாரு. ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தி அவருக்கு நினைவுக்கு வருது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி அனுப்புனாங்கன்னா, அங்க போய் உளவு மட்டும்தான் பார்த்துட்டு வரணும், அவர்களை போய் எழுப்பி விட்டுறக்கூடாது, எனக்கு எதிராக விழிப்படை செய்து விடக்கூடாது, உஷாராக்கி விட்டுறாதீங்க நீங்க போய் என்று சொல்லி ஒரு தகவலை மேலதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தான் அனுப்புறாங்க. அந்த செய்தி அந்த சஹாபிக்கு நினைவுக்கு வருது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, உளவு மட்டும் தான் நம்மளை பார்க்க சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் செய்ய வேணாம்னு சொன்னாங்களே. உடனே அந்த மனிதர் அந்த வில்லையும் அம்பையும் மீண்டும் தன்னுடைய பின்புறத்திலே மாட்டிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிடுறார். இப்ப பாருங்க, அபு சுஃபியான் ஒரு நொடியில் அல்லாஹ் மாற்றுகிறான். அந்த நேரத்தில் அந்த மனிதர் அந்த சஹாபி விரலை எடுத்திருந்தால், அந்த மனிதர் மேலும் சொல்லுகிறார், நான் கண்டிப்பா குறி வச்சு அம்பை விட்டிருந்தேன்னு சொன்னா அந்த மனிதர் காலி, அபு சுஃபியான் கொல்லப்பட்டிருப்பார். அந்த மனிதர் சொல்லுகிறார். allah அந்த விதியினால் எப்படி அபு சுஃபியானுடைய வாழ்க்கையை மாற்றுறான்னு பாருங்க. பிற்காலத்தில் அபு சுஃபியான் islam த்தை ஏற்கிறார். அந்த நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் அவர் கொல்லப்பட்டிருந்தால் ஒரு காஃபிராக மரணித்திருப்பார். அப்ப விதியில் ஏற்பட்ட அந்த மாற்றம், அந்த மனிதர் செய்த அந்த தாமதத்தினால் allah ரபுல் ஆலமீன் அபு சுஃபியானுக்கு ஹிதாயத்தை கொடுக்கிறான், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்கிறார். அதற்கு பின்னால் ஏராளமான ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அப்ப இப்படியான தீங்குகளிலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்ற வேண்டும். யா allah, ஏதேனும் விபத்துகளை நான் சந்திக்க நேரிட்டால் அந்த முடிவின் தீங்கிலிருந்து என்னை காப்பாற்றியா allah என்று கேட்பதுதான் ஐந்தாவது கோரிக்கை. இதற்கு பின்னால் பக்னி சர்ரமாக அழைத்த நீதான் முடிவின் தீங்குகளிலிருந்து காப்பாற்றுபவன், எங்களை காப்பாற்றியா allah. ஃபைன்னக்க தக்குலி வலா யுக்குல அழைக்க, நீதான் முடிவெடுப்பவன், உன்னுடைய விஷயத்தில் யாரும் தீர்ப்பளிக்க முடியாது. இன்னகுலா இதுல மண்வாழைத்த, ஆனாலும் நீ யாரை பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர்கள் ஒருபோதும் இழிவடைவதில்லை. தபாரக்கத்த ரப்பனாவது ஆலைத்த, எங்கள் இறைவா நீதான் உயர்ந்தவன், நீதான் பாக்கியமிக்கவன் என்று சொல்லி அந்த குனூத்தினுடைய பிரார்த்தனை நிறைவடைவதை பார்க்கிறோம். இதோடு சேர்த்து நானும் என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். குனூத் என்கிற பிரார்த்தனை குறித்தும் அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கோரிக்கைகள் குறித்தும் நாம் பார்த்தோம். அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த குனூத் என்கிற பிரார்த்தனையை நாம் ஓத வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக வித்ரு தொழுகையை நாம் கடைபிடித்தாக வேண்டும். அல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாட்களில் எல்லா இரவுகளிலும் வித்ரு தொழுகை தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியில சொல்றாங்க, வித்ரு தொழுகை மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. யார் நாடுகிறாரோ அவர் 5 ரக்காத்தாக வித்ருவை தொழுகட்டும், அல்லது யார் நாடுகிறாரோ அவர் 3 ரக்காத்தாக கூட வித்ருவை தொழுது கொள்ளட்டும். யார் நாடுகிறாரோ அட்லீஸ்ட் ஒரே ஒரு ரக்காத்தாவதாக நீங்கள் வித்ரை தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டுவதை பார்க்கிறோம். அப்படி என்றால் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது பாருங்கள். அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணதே இல்லை வித்ரு தொழுகையை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க நாடினா 5 தொழுவுங்க, 3ஆக தொழுவுங்க, இல்ல முடியாவிட்டால் 1ஆக கூட தொழுது கொள்ளுங்கள்.
எல்லா நேரங்களிலும் இஷாவிற்கு பின்பு சுபுவுடைய நேரத்தை அடைவதற்கு முன்பாக அந்த இடப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுதிருக்கக்கூடிய எல்லா டைமும் நமக்கு வருது. இஷாவுக்கு பின்பாகவும் தொழுகலாம், நடுநிசையில எழுந்தும் தொழுகலாம், இரவின் கடைசி பகுதியில் எழுந்தும் தொழுகலாம். மேலும் ஒரு செய்தி என்ன சொல்லுகிறது என்றால், உங்களால் தூங்குவதற்கு பின்னால் சுபுவுக்கு முன்னால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழ முடியாது என்று நீங்கள் நினைத்தால் இஷாவிற்கு பின்பாக தூங்க செல்வதற்கு முன்பாக நீங்கள் வித்திரு தொழுகையை தொழுது கொள்ளுங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் அறிவுறுத்துவதை பார்க்கிறோம். அதனால் இந்த வித்திரு தொழுகையினுடைய அந்த குனூத்தி, அதில் இடம்பெறக்கூடிய அந்த குனூத்தினுடைய அந்த கோரிக்கைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் பார்த்தோம். அந்த கோரிக்கையை, பிரார்த்தனையை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்றால் முதலாவதாக வித்திரு தொழுகையை நாம் தொழுவதற்கான பயிற்சிகளை எடுக்க வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு ரக்காத்தாவது ஆகும். இஷாவிற்கு பின்பாக இன்றைய தினத்திலிருந்து ரமலான்ல எல்லாம் தொடர்ச்சியா செஞ்சிருப்போம். இன்னைக்கு அந்த அமல் நம்மகிட்ட இருக்குதா அப்படிங்கிறா தேடிதான் பார்க்கணும். அந்த நிலையில தான் நாம் எல்லாரும் இருக்கிறோம். அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும், எல்லாரையும் அமல் செய்ய தூண்டணும். அந்த செயல் இன்றையிலிருந்து இஷாவிற்கு பின்பாக ஒன்றாகவோ மூன்றாகவோ ஐந்தாகவோ நம்மளால் எவ்வளவு முடிகிறதோ அந்த ரக்காத்துகளை வித்திராக தொழுது அந்த வித்திரு தொழுகையில் இந்த குனூத் என்கிற அந்த பிரார்த்தனையை மேற்கொள்ளக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தகவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.